என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து குழந்தைகள் மருத்துவர். தாய்ப்பாலை வந்து மிக சிறப்பாக நாங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா தாய்ப்பால் குடிச்சு வளர்ற குழந்தை தான் ஆரோக்கியமான வளர முடியும். அது போல வள்ளலார் ஒரு வார்த்தை சொல்லுவார், உணவே மருந்து, மருந்தே உணவு. மிகப்பெரிய ஒரு கொள்கை தத்துவம் அது. உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிறது. இந்த இந்த நாட்டுக்கு யாரு முதல் மருத்துவன், வியாதியை வராம தடுக்கக்கூடிய ஒரு மருத்துவன் யாருன்னு சொன்னா அது இயற்கை விவசாயி மட்டும்தான் அந்த வேலையை செய்ய முடியும். என்னைக்கு விவசாயம் இயற்கைக்கு திரும்புதோ அன்னைக்கு இந்த நாடு மக்களும் நல்லா இருப்பாங்க. செயற்கை அப்ப என்னோட அப்பா வந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் பண்ண தான். கடைசி காலத்துலாம் கொஞ்சம் வந்து இந்த உரத்து உரத்துக்கெல்லாம் போனாங்க. அந்த மாதிரி உணவு நஞ்சான பிறகு இன்னைக்கு மக்களோட நோய்களின் பெருக்கம் அதிகமாயிட்டே இருக்கு. Cancer, diabetes, hypertension, heart attack, ஏகப்பட்ட வியாதிகள். மருத்துவர் கல்லூரிகள் பெருகிடுச்சு, மருத்துவர்கள் பெருகிட்டாங்க, செவிலியர்கள் எல்லாம் பெருகிட்டாங்க. ஆனா நோய் மட்டும் குறையவே இல்லை. ஏன்னா விவசாயி வந்து இயற்கை விவசாயத்தை தாண்டி செயற்கைக்கு போனா சாப்பிடுற உணவு நஞ்சாயிடுச்சு. நஞ்சானதுனால வியாதிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. பணக்கார மருத்துவமனைகள் தான் செழிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா கார்பரேட் செக்டார் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து நம்ம ஊர்ல வராம இருக்குன்னு சொன்னா நம்ம ஊருக்கு வந்து நம்மளால வந்து போன பூமி இது. நம்மளா அதுக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டு எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் இயற்கை விவசாயத்தை பண்ணோம்னா நம்மளும் நோயிலிருந்து தப்பிக்க முடியும், மற்றவங்களையும் நம்ம தப்பிக்க வைக்க முடியும் என்று என்னுடைய வேண்டுகோளை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
எப்பா, இது வந்து இயற்கை விவசாயத்து கூட்டம், அதுல நான் என்ன பேசுறது அப்படின்னு ரொம்ப சுருக்கமா சந்தோஷமா முடிச்சிருக்காங்க.